அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் போகணும் அப்படின்னா காசிக்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு நிறைய சொல்லுவாங்க. நாம் நம்ம தமிழ்நாட்டில் இருபத்தி ஓரு தலைமுறை பாவத்தை கூட போக்கக்கூடிய ஒரு கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக யாருக்காவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நான் என்ன பாவம் செஞ்சனோ, என்னுடைய முன்னோர்கள் என்ன பாவம் செஞ்சாங்களோ அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு கண்ணுக்கு தெரிந்ததாகட்டும் தெரியாததாகட்டும் எப்படிப்பட்ட பாவத்தையும் போக்கக்கூடிய ஒரு கோவில் வேணும் அப்படின்னா முதல்ல இந்த கோவிலை தாங்க சொல்லுவாங்க. அதாவது ஒன்றல்ல ரெண்டல்ல இருபத்தி ஒரு தலைமுறை பாவத்தை கூட போக்க வல்லது அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய மிக பெரும் ஒரு சிறப்பு. புத பகவானுக்கு அப்படின்னு மிக பெரும் சிறப்பை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமான பரிகாரத்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு நாம் இந்த காசியை விட மூன்று மடங்கு அதிகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னும், புதன் திசை நடக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னா மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் இந்த கோவில்ல வந்து நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. அதே போல புத பகவானுடைய அருளை பெறுவதற்காக நாம இந்த கோவிலுக்கு போய் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கெட்டதும் விலகி போகும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும், இந்த கோவில்ல மூலவராக யார் இருக்காங்க, தல வரலாறுகள் என்ன சொல்லுது, இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் நீங்கள் பார்த்த வகையில் உங்களுக்கு ஆச்சரியமான கோவில்களோ அதே போல் அதிசயமான தகவல்களோ உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பாக புத பகவானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கலாங்க. இந்த நேரத்தில் கூட இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்கள்ல ஒன்றான அகோர மூர்த்தியை இந்த தலத்துல மட்டுமே காண முடியும். அதாவது சிவபெருமான் இங்கு நவ தாண்டவம் புரிந்ததால இந்த தல இந்த தலம் ஆதி சிதம்பரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்துல மூன்று மூர்த்திகள், அதாவது thiruvenkadar, அகோரமூர்த்தி, நடராசர். மூன்று சக்தி இருக்குங்க. பிரம்மா, வித்யாம்பிகை, காளி, துர்க்கை. மூன்று தீர்த்தங்கள், அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்கள். மூன்று தல விருட்சங்கள், வடவால், வில்வம், கொன்றை. இப்படி ஒரு பெரும் சிறப்பு கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் thiruvenkadu சுவாதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது thiruvenkadu தலத்துல மூன்று மூர்த்திகள் இருக்காங்க. அதுல நான் மூன்று தீர்த்தம், மூன்று தல விருட்சம் இவையெல்லாம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலுங்க. அதாவது இங்க வந்து அம்மன் பிரம்ம வித்யாம்பிகை இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காட்டில் அமைந்திருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் திருவெண்காட்டில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தல வரலாறு இந்த கோவிலை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இருந்தாராம். அதே போல கடும் தவம் இருந்ததன் பலனா வரமும் பெற்றிருக்காங்க. இதன் காரணமா தேவர்களுக்கு பல இன்னல்களை அளித்து வந்திருக்காங்க. இது குறித்து கவலை அடைந்த தேவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்களாம். சிவபெருமானின் ஆலோசனைப்படி தேவர்கள் வேற்று உருவில திருவெண்காட்டுல வாழ்ந்து வந்திருக்காங்க. தேவர்களை தேடி திருவெண்காட்டுக்கும் வந்தாங்களாம் அசுரன். சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து அவருடைய அருளால சூலாயுதத்தை பெற்றாங்களாம். சூலாயுதத்தை வைத்து ரிஷப ரிஷபதேவருக்கு துன்பம் விளைவித்து அவரை காயப்படுத்தியிருக்காங்க. வருத்தமடைந்த ரிஷபதேவர் சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய ஐந்து முகங்கள்ல சத்யோஜாதம், வாமவேதம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஈசான முகத்துல இருந்து அகோர மூர்த்தியை தோன்ற செய்தாராம். அகோர உருவத்தை பார்த்ததும் அசுரன் சிவபெருமான் கிட்ட சரண் புகுந்திருக்காங்க. அப்படி சரணடைந்த அசுரனை அகோர மூர்த்தியின் காலடியில் இன்னைக்கும் நம்மளால பார்க்க முடியும் இந்த கோவிலுக்கு போனா. ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில்ல சுவாமி நிறுத்த மண்டபத்துல காயம்பட்ட ரிஷப தேவரை காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுவாத ஸ்வேதாரண்யேஸ்வரர் நடுவில் இருக்கக்கூடியதுதான் நிறுத்த மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபங்களோடு கூடிய பெரிய சன்னதி இருக்குங்க. அதே போல் இந்த மூலஸ்தானத்தில் திருவெண்காடர் மகாலிங்கம் மூர்த்தமாக எழுந்தருளி இருக்காரு. திருவெண்காடரின் சக்தியாக பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெரிய நாயகி எழுந்தருளி இருக்காங்க. திருநாங்கூர்ல இருக்கக்கூடிய மதங்காசிரமத்துல மதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மதங்கி அப்படிங்கிற திருப்பெயரோடு திருவெண்காடரை நோக்கி தவம் இருந்து அவரை அவரை தன்னுடைய நாதராக அடைந்தார் அப்படின்னும் பத்ம புராணம் சொல்லுது. மதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மதங்கி என்ற பெயரோடு வளர்ந்த பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தாங்களாம். அவரை இந்த தலத்தில் கரம் பற்றினார் அப்படின்னும், ஒரு சமயம் பிரம்மதேவருக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை அப்படிங்கிற பெயரை பெற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கல்வியில் சிறந்து விளங்க பிரம்ம வித்யாம்பிகை அருள்பாலிக்கிறார் என்பது ஐதீகமாக இருக்குது. முக்கியமாக கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் இந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கு கரங்களோடு இந்த தலத்தில் அம்பாள் அருள்பாலிக்கிறாங்க. இடது மேற்கரத்தில் தாமரை, வலது மேற்கரத்தில் அக்கமாலை வைத்திருக்காங்க. வலது கீழ்கரம் அபயகரமாகவும் இடது கீழ்கரம் திருவடி பெருமைகளை பேசுவதாகவும் இருக்கு. தாமரை செல்வ செழிப்பை அக்கமாலை யோகத்தையும் உணர்த்துவதாகவும் சொல்லப்படுது. இந்த உலகை காப்பதையே தேவி தவமாக கொண்டிருக்காங்க. அம்பிகையினுடைய தாமரை பாதங்கள், அந்த பாதங்களில் ரத்தன கற்களை பரல்களாக உடைய சிலம்பு, அந்த சிலம்புகளுடைய ஒளிக்கற்றைகள் நகங்கள் பரவுவதால் செஞ்சடைகள் போன்ற தோற்றம் ஏற்படுது. தன்னுடைய கருணை கால் நகங்களில் இருந்து பாயக்கூடிய கங்கையின் பிரவாகத்தின் இடையே அமைந்து இந்த உலகை காப்பதை தவமாக கொண்டு தேவி விளங்குகிறாங்க அப்படின்னு இந்த கோவில் பற்றிய நிறைய சிறப்புகளை நாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. அதாவது அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருவாசகர் ஆகிய நால்வரும் பாடப்பெற்ற தலம் இந்த தலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சிறு தொண்ட நாயனாருடைய மனைவி திருவெண்காட்டு நங்கை பிறந்த தலம் இந்த சிறப்பு thiruvenkadu அப்படின்னு சொல்லலாம். இந்திரன், ஐராவதம், ஸ்வா ஸ்வேதகேது, ஸ்வேதன், மகாவிஷ்ணு, சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் இங்கே இருக்கக்கூடிய மூலவரை வழிபட்டிருக்காங்க. இந்த கோவிலில் சந்திர தீர்த்தத்தின் அருகில் இருக்கக்கூடிய ஆலமரத்தில் அடியில் ருத்ரபாதம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. சத்திய நல்விரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகையை ஆண்ட மன்னர் இவர் ஆட்சி காலத்தில் சாத்தம பிராமணர் ஒருவர் பசியோடு வந்த பிராமணருக்கு கல்லை கொடுத்துட்டாராமா. க அதே போல் கல்லுண்ட பிரம்ம பிராமணரை திருவெண்காட்டிற்கு அழைத்து வந்து அவர் செய்த பாவத்தை கழுவ துணை செய்தாராம் ச சத்திய நல்விரதன். பிறகு தன்னரசை மகன்கிட்ட விடுத்து தென் திருவெண்காட்டிலேயே தங்கி வழிபா வழிபாடின்றி இறையருள் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிறைய ஒரு புராணங்களை கொண்டு இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் ஆவணியில் நடராசருக்கு மிக பெரும் அபிஷேகங்கள் நடக்கும். ஆடியில் பட்டினத்தாருக்கு சீவ தீட்சை அளித்தாலும் அம்பாளுக்கு ஆடிப்பூரம் பத்து நாள் உற்சவமாக சி ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதே போல் புரட்டாசியில் தேவேந்திர பூஜையும் நவராத்திரி விழாவும் ஐப்பசியில் கந்த சஷ்டி விழாவும் இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன்.
நாகை மாவட்டம் சீர்காழியில இருந்து பூம்புகார் செல்லக்கூடிய வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் thiruvenkadu கோவில் இருக்குது. சீர்காழியில இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. கும்பகோணம், சீர்காழி, தஞ்சாவூர் ஆகிய இடங்கள்ல இருந்து பேருந்து மூலமாகவும் செல்லலாம். மயிலாடுதுறையில இருந்து மங்கை மடம் செல்லக்கூடிய பேருந்துகள் இந்த கோவில் வழியாக செல்லும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அவ்வளவு பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இருபத்தி ஓரு தலைமுறை பாவத்தை போக்கக்கூடிய மிக பெரும் சிறப்பை கொண்ட ஒரு கோவில் பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.